எப்பவுமே குடும்பம் தான் சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் பத்து குடும்பம் இருக்கனால வருஷத்துக்கு ஒரு ஆளை மாற்றி மாற்றி எங்கள் ஊர் பொறுப்பு கொண்டு வருவோம். இப்போ ஊர் பொறுப்பு துறை குடும்பத்தை இருக்கு. கொழு கிடைச்சிருக்கு. இது வந்து வேளாண்குடி மக்கள் பயன்படுத்த கொழு. இதுதான் மெயின். கொழு யார் பயன்படுத்தா வேளாண்குடி மக்கள் தான் பயன்படுத்திருக்காங்க. எதுக்கு அம்மே கண்டுபிடிச்சி மரத்துல கீழே பயன்படுத்துறதுக்காக பயன்படுத்திருக்காங்க. வந்து இரும்பு வாளு, இரும்பு கத்தி, சின்ன சின்ன இரும்பு பொருட்கள், இரும்பு ஆயுதங்கள், அதுபோக நெல்மணி, சின்ன அகல் விளக்குகள், சின்ன அந்த காலத்து மக்கள் பயன்படுத்தின. நாங்கள் தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் தாலுகா சிவகளை கிராமத்துலேருந்து பேசுகிறோம். சிவகளை கிராமத்தில் முதல் கட்ட ஆய் அகழாய்வு ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்தது. மாப்பா பாண்டியராஜன் துவக்கி வச்சாப்புல. முதல் கட்ட அகழாய்வில் எங்களுக்கு கிடைச்சது வந்து நெல்மணிகள். அந்த நெல்மணிகளை கலிப கலிஃபோர்னியாவில் வந்து கார்பன் டேட்டிங் பண்ணதில் மூவாயிரத்தி இரநூறு வருஷம் முன்னால் உள்ள நெல்மணின்னு கண்டுபிடிச்சாங்க. இரண்டாம் கட்ட அகழாய்வு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நடந்தது. முதல்வர் ஸ்டாலின் ஆன பிறகு நம்ம ரெண்டாம் கட்ட அகழாய்வு அதில் வந்து கண்டுபிடிச்ச இரும்பு அதனோட ரிசல்ட் வந்து இப்போ தான் வந்தது நமக்கு. கலிஃபோர்னியா கார்பன் டேட்டிங்கில் ஐயாயிரத்தி முந்நூறு வருஷத்துக்கு முன்னால் இரும்புன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. உலக வரலாற்றையே மாற்றிய பெருமை நம்ம ஊரில் சிவகளையில் இருக்குது. இதில் முதல் கட்ட அகழாய்வில் வந்து நெல்மணிகளை வச்சு கண்டுபிடிச்சதுல வந்து இந்த இடத்துல வந்து வேளாண்குடி மக்கள் வாழ்ந்ததாக தான் வரலாறு. வேளாண்குடி மக்கள் வாழ்ந்ததுன்னா அது யாரு? தேவேந்திர வேளாளர் தான். வேளாளர்கள் விவசாயம் பண்ணது வந்து வேளாண்குடி மக்கள், பூர்வீக குடிமக்கள் நம்ம தான். இந்த வரலாறை மறைக்கிறதுக்கு சில சூழ்நிலைகள் மருத நிலத்தில் வாழ்ந்தது நம்ம தான். இது வந்து நமக்கு வந்து இப்போ கிடைச்ச எல்லாமே நம்மளோட இடுகாடு பகுதியெல்லாம் கிடைச்சிருக்கு. இன்னும் நம்மளோட வாழ்விட பகுதி வந்து இருக்கு. அதற்கான அகல் அகழாய்வு நடக்கல. மூணு வருஷமா நிப்பாட்டி வச்சிருக்காங்க. எதுக்குன்னு தெரியல. அதை மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் எதுவும் பண்ணாமல் இருக்காங்க. இனிமேல் பண்ணலாம். அது நடக்கும்போது நம்மளோட வரலாறு இப்போ வந்து இரும்பு காலத்துல இருக்கும். அதை தாண்டி இதுக்கு முன்னால கற்காலத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நமக்கு.
ஐயாயிரத்து முந்நூறு வருஷத்துக்கு முன்னால் தாண்டி கற்காலத்துக்கு போகிறதுக்கும் நம்மளுடைய வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த அகழாய்வு நடக்கும்போது நமக்கு தெரியும். இது வந்து நம்மளோட இடுகாடு பகுதியில் தான் பண்ணியிருக்காங்க. இன்னும் வாலிவிட பகுதி இருக்கு. வாலிவிட பகுதி பார்த்தா தான் நம்மளோட வரலாறு முழுமையாக வெளியே தெரிய வரும்.
எத்தனை ஏக்கர் பரப்பளவில் இருக்குது?
ரெண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் சிவகலா அகழாய்வு இருக்கு. மொத்த பரப்பளவு ரெண்டாயிரம் ஏக்கர். எல்லாமே பொது இடத்துல தான் இருக்கு. எதுவுமே பட்டாடை இல்லை. வேளாண்குடி மக்கள் தான் உறுதியாக வாழ்ந்திருக்காங்க. அதில் வந்து எந்த மருத நிலத்து மக்கள் தான், எந்த மாற்று கருத்துமே இல்லை. கொற்கை துறைமுகமாக இருக்கும்போது தாமிரபரணி ஆறு ஓடுன இடமே நம்ம இப்போதைக்கு போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளம் வந்தது இல்ல, அதுதான் அந்த தாமிரபரணி ஆற்றினோட ஒரிஜினல் பாதை.
ஒரிஜினல் பாதை.
அது அதனோட ஒரிஜினல் பாதையில தான் போயிருக்கு. நம்ம குறுக்கே போய் வீட்டை கட்டி வாழ்ந்துக்கிட்டு எங்கள் வீடு அழிஞ்சு போச்சு நம்மளோட தப்பு. கொற்கை துறைமுகமாக இருக்கும்போது நம்மளோட வாழ்ந்த வரலாறு தாமிரபரணி ஆற்றங்கரை நம்ம வாழ்ந்த மருதல மக்கள் நம்ம தான். புளியங்குளம் ஆச்சனூர் அதுவும் தாமிரபரணி ஆற்றுப்படுகையில தான் இருக்கு. சிவகளையும் தமிழ் ஆற்றுப்படுகையில தான் இருக்கு. இப்போ அமைஞ்சிருக்க அகழ்வாராய்ச்சி கீழே அப்பவே ஆறு ஓடுனதா நம்மளுக்கு ஒரு சில நிகழ்வுகள் இருக்கு.
இப்பவும் ஆறு ஓடிட்டு
இப்பவும் ஆறு ஓடுன நிகழ்வாய் நமக்கு இருக்கு. போர் ஒரு போர் போடும்போது நாற்பது அடி கீழே சும்மா போயிட்டு பைப்பு இதே
கீழே இருக்கு. நாற்பது அடி கீழே ஆறு தான் ஓடுது.
மணல் மணல் வருது, மணல்
ஃபார்முலா மணல், தனி மணல், தனி மணல் வந்துட்டு இந்த இதுல தனி மணல் வந்துட்டு தனி மணல்
மணல் தண்ணி, தனி மணல், தனி மணல் தான். நாற்பது அடிக்கு கீழே இங்க போர் ஓட்ட முடியாது.
தனி மணல்.
முதுமக்கள் தாழியில என்னென்ன பொருள்கள்லாம் கிடைச்சிருக்கு?
ஐயா இது வரைக்கும் வந்து இரும்பு வாளு, இரும்பு கத்தி, சின்ன சின்ன இரும்பு பொருள்கள், இரும்பு ஆயுதங்கள், அதுபோக நெல்மணி, சின்ன அகல் விளக்குகள்,
விளக்கு,
கொழு
சின்ன அந்த காலத்து மக்கள் பயன்படுத்தின சின்ன சின்ன நெல் பூராமே மண்ணான பொருட்கள். அது போக பிளஸ் இரும்பு மட்டும்தான், இரும்பு பொருள் மட்டும்தான்.
கொழு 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 கலப்பு கலப்புக்குள்ள கொழுவும் கிடைச்சு.
அதான் இரும்பு பொருட்கள், கொழு, அந்த விவசாயம் பண்ணதுக்கு பயன்படுத்தணும்ல, கலப்பை பயன்படுத்துற கொழு, இரும்பு கொழு, ஒரு வாளு, இதெல்லாம் கிடைச்சிருக்கு. இது வரைக்கும் இது வரைக்கும் ஆயிரத்துக்கு மேற்பட்ட பொருள் எடுத்திருக்காங்க, கிடைச்சிருக்கு. இது வந்து வேளாங்குடி மக்கள் பயன்படுத்த கொழு, இதுதான் மெயின். கொழு யார் பயன்படுத்தா வேளாங்குடி மக்கள் தான் பயன்படுத்திருக்காங்க. எதுக்கு அம்மே கண்டுபிடிச்சி மரத்துல கீழே பயன்படுத்துறதுக்காக பயன்படுத்திருக்காங்க. மண் தாளின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஐநூத்தி சில்லறை இது வரைக்கும் மொத்தம் இது வரைக்கும் எடுத்திருக்காங்க நம்ம அகழ்வாராய்ச்சியில.
மெயினா கொழு கொழு கிடைச்சிருக்கு.
கொழு நிலத்தை உழுதுக்காக. இதுல வாழ்ந்த வரலாறு என் பேர் சிவகலை கணேசன். இது எங்க ஊர் சிவகலை ஊர் தலைவர், ஊர் குடும்பர், துறை துறை ஊர் குடும்பர்.
ஒரு குடும்பம்
இப்போ இப்போ ஏழாவது குடும்பம் இவங்க எங்க ஊர்ல. எங்க ஊர்ல மொத்தம் பத்து குடும்பம் இருக்காங்க. ஏன்னா நாங்கள் எப்பவுமே குடும்பம் தான் சொல்லுவோம். எங்க ஊர்ல பத்து குடும்பம் இருக்கனால வருஷத்துக்கு ஒரு ஆளை மாத்தி மாத்தி எங்க ஊர் பொறுப்பு கொண்டு வருவோம். இப்போ ஊர் பொறுப்பு துறை குடும்பத்தை இருக்கு.
சுழ சுழற்சி முறையில் அப்படி வரும்.
சுழற்சி முறையில் வந்துட்டே இருக்கும் வருஷம் வருஷம். ஆமா, பாரம்பரியமா நான் நடத்திட்டு வரோம். தை அமாவாசைக்கு தை அமாவாசை எங்களுக்கு நான் வெள்ளி செவ்வாய் கிடையாது. தை அமாவாசை மட்டும் தான் திருவிழா எங்களுக்கு ஊர்ல. அது எந்த கிழமை வந்தாலும் சரி,
மூ மூணு நாள் நடக்கும் திருவிழா.
மூணு நாள் திருவிழா எங்க ஊர்ல
இது பாரம்பரியமாக நடத்திட்டு
பாரம்பரியமா நடத்தி வந்துட்டு இருக்கோம் எங்க ஊர்ல.
எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு நூறு வருஷமா நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமா, எங்க கோயில் இருக்கு.
நூறு வருஷமா காலங்காலமா
எனக்கு தெரிஞ்சு நூறு வருஷம் நடக்குது.
நான் இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாங்கள் ஒரு பெருங்கூடம் நடத்துறோம் எங்க ஊர்ல. அந்த கோயிலுக்கு வந்து இப்போ நாங்கள் பெயிண்டிங் பண்ணதுக்காக கும்பகோணத்துல ஆட்கள் வந்தாங்க, மூணு பேர். அவங்க வந்து கோயிலை பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க, இப்படி ஒரு கோயில் நான் இது வரைக்கும் பார்க்கல அப்படின்ட்டு. அவங்க சொன்ன கருத்து இந்த ஆமா, அந்த ஊருக்காரங்க வந்து சொன்னது என்ன வார்த்தைன்னா, இந்த கோயில் கட்டி குறைஞ்சி மூவாயிரம் வருஷம் இருந்தாங்க.
கும்பகோணமே கோவில் நகரம்.
எங்க அம்மன் கோயில், எங்க ஊர் முத்துமாலையம்மன் கோயில் கட்டி இந்த கோயில் குறைஞ்சது கட்டி மூவாயிரம் வருஷம் அப்படின்னாங்க.
காமிச்சிட்டு மூவாயிரம் வருஷம்.
தனி கல்னால் கட்டப்பட்ட கோயில். மேலே ரூபமும் கல் தான். மூலிகை ஓவியங்கள் இருந்துச்சு.
சிலை வந்து இப்ப கல் சிலை, மண் சிலை தான்.
மூலிகை ஓவியம் மேல இருந்தது.
தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கிற மூலிகை ஓவியம் எங்கள் ஊர் கோயில் இருந்துச்சு. அந்த கும்பகோணத்துக்கு பெயிண்டர் பார்த்து சொன்ன வார்த்தை, இதே ஓவியம் தஞ்சை பெரிய கோயில் இருக்கு, இதே மூலிகை ஓவியம். இப்போ இப்போதைக்கு முந்நூறு வரைக்கும் மேலே நாங்கள் இருக்கியா,
வீடு வந்து ஒரு அறுநூறு அறுநூத்தம்பது வீடு இருக்கு.
அறநூறு வீட்டு இருக்கியா.
பக்கத்தில்
என்னென்ன சமுதாயம்லாம் அங்க இந்த பகுதியில் இருக்கிறாங்க?
மொத்தத்தில் எங்களை பதினெட்டு சமுதாயம் இருக்கு அந்த ஊரில். சிவகளை கிராமம்னு மொத்தம் எடுத்தோம்னா அவன் பதினெட்டு சமுதாயம் எங்கள் ஊரில் இருக்கு.
சொன்ன பதினெட்டு குடிகளும் இங்க இருக்கிறாங்க.
எங்கள் சிவகளை கிராமம் தனி பஞ்சாயத்து, மற்ற எந்த ஊரும் கூட சேராது. மூவாயிரத்தி எண்ணூறு ஓட்டுக்கிட்ட எங்கள் பஞ்சாயத்து தனி பஞ்சாயத்து எங்களுக்கு.
பக்கத்தில் எத்தனை கிராமங்கள் நம்ம தேவேந்திர குல மக்கள் எத்தனை கிராமங்கள் இருக்குது சுற்றி?
பக்கத்தில் பராக்கிரமபாண்டி, பொட்டலு, ஆவரங்காடு, மாங்கட்டாபுரம், இதெல்லாம் நம்ம நம்ம சரௌண்டிங்கில் வர யாருக்கும் செவலம்னு சொல்லுவாங்க.
பொட்டல், மாங்கட்டா, மாங்கட்டா.
அன்பார்ந்த மல்லரின சொந்தங்களுக்கு அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று இருபத்தி ரெண்டு ரெண்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இன்று சிவகளையில் நம்ம வந்து மருத மல்லர் வரலாற்று ஆய்வு மையத்தின் சார்பாக இந்த களப்பணி காலையிலிருந்து பல இடங்களுக்கு சென்று இன்று சிவகளை பரமமேட்டிலே இப்போ தற்சமயம் வந்து ஆய்வு மேற்கொண்டு இப்போ சிவகளை ஊரிலே நம்ம இருக்கிறோம். இந்த நாகரிகம் என்பது உலகத்திலேயே இருக்கக்கூடிய நாகரிகங்கள், சிந்துவெளி நாகரிகம் மற்ற ஏனைய நாகரிகங்கள்லாம் கண் இருக்கும்போது நம்முடைய மல்லர் நாகரிகம் தான் உலகத்தில் சிறந்த நாகரிகம் என்று ஒரு கோட்பாடோடு நாங்கள் இந்த ஆய்வு களப்பணியில் ஆய்வு செய்துள்ளோம். இந்த சிந்துவெளி நாகரிகத்தை விட நம்முடைய மல்லர் நாகரிகம் எந்த வகையில் சிறந்தது என்றால், ஐயாயிரத்தி ஐநூறு ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பே இங்கு இரும்பு பட்டயங்கள், இரும்பு களைக்குத்திகள், இரும்பு அச்சாணிகள், வண்டியின் அச்சாணிகள், மற்ற இரும்பு பொருள் அனைத்தும் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னாக கண்டுபிடிக்கப்பட்டு உலக அளவிலே ஒப்புக்கொள்ளப்பட்டு ஒரு பண்டைய கால இரும்பு பொற்காலம் என்று சொல்லக்கூடிய இடம்தான் இந்த சிவகளை என்ற ஊரில் இன்றைக்கு நாங்கள் களப்பணி செய்திருக்கிறோம். ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த இரும்பை பயன்படுத்திய ஒரே இனம் மனித உலகத்திலே சிறந்த இனம் இந்த மல்லர் இனம் என்பதை பெருமையோடு சொல்லிக்கொள்வதில் நம்ம மல்லர் வரலாற்று ஆய்வு மையம் பெருமை கொள்கிறது. அந்த இதில் நாங்கள் உள்ளே சென்று பார்க்கும்போது அவர்கள் தோண்டிய தோண்டிய இந்த முது முதுமக்கள் தாழி மற்றும் அதை சுற்றியுள்ள இடங்கள் நாங்கள் சுற்றி பார்க்கும்போது ஒவ்வொரு முதுமக்கள் தாழியும் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பது லிட்டர் பிடிக்கக்கூடிய முதுமக்கள் தாழியும் இருக்குது. சிறிய முது முதுமக்கள் தாழியும் நாங்கள் பார்த்துருக்கிறோம். ஒவ்வொரு முதுமக்கள் தாழியிலும் இந்த கல்வ தொல்லியல் துறை வந்து அவர்களுடைய பண்டைய கால இரும்பு இரும்பு பட்டயங்கள், அச்சாணிகள் மற்ற எல்லாம் உழவு தொழிலுக்கு என்னென்ன தேவைப்படுமோ அந்த இரும்பை அவர்கள் பயன்படுத்தியதற்கு ஒரு எச்சங்களாக நாங்கள் பார்த்தோம். மேலும் இந்த மக்கள் வந்து இந்த கிட்டத்தட்ட இந்த பரம்புமேட்டிலே இருக்கக்கூடிய தற்சமயம் அவர்கள் வந்து புதைகுழி இடுகாடு மட்டுமே தொழில் துறை ஆய்வு செய்து பயன் அவர்களுடைய அறிக்கையை கொடுத்துள்ளார்கள். இன்னும் அவர்கள் வாழ்ந்த வாழ்வியல் முறையை இன்னும் அவர்கள் வந்து ஆய்வு செய்யப்படவில்லை. அந்த இடத்தையும் நாங்கள் சென்று பார்த்தபோது பல எச்சங்கள் எங்கள் கண்களிலே தோன்றியுள்ளது. பிற்காலத்தில் இந்த தொல்லியல் துறை மீண்டும் அவருடைய வாழ்வியல் இடங்களை ஆய்ந்து இந்த உலக மக்களுக்கு எடுத்துக் கூறுவார்கள் என்று நம்பிக்கை நம்பிக்கை இருக்கிறது. ரெண்டாவது, பக்கத்திலே இருக்கக்கூடிய முத்துமாலையம்மன் கோயிலில் நாங்கள் அந்த வளாகத்திலே இருக்கிறோம். இந்த முத்துமாலையம்மன் கோயில் வந்து கிட்டத்தட்ட வந்து இந்த சிவகளை என்று தோன்றியதோ அன்று முதல் இந்த கோயில் இருப்பதாக இங்கு உள்ள பெ பெரிய பேர பெரியவர்கள் கூறுகிறார்கள். இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் செய்ய வந்த தஞ்சாவூர் பெருவுடையார் கோயிலில் வந்தக்கூடிய அர்ச்சகர்கள் எல்லாரும் இதை பார்த்துவிட்டு தஞ்சாவூர் கோயிலில் உள்ள என்ன சிற்பங்களும் ஓவியங்களும் அல்லது இந்த எல்லா ஓவியங்களையும் பார்த்துவிட்டு அங்குள்ள கோயிலும் இங்கே இந்த முத்தாலம்மனுடைய கோயிலும் வந்து ஒரே காலத்தில் சமகாலத்தில் உள்ளது என்பதை அவர்கள் அறுதியிட்டு கூறியவர்கள். நாங்கள் இந்த இங்கே வந்த உடனே இங்கே உள்ள பெரியவர்கள் எங்களுக்கு சொல்லியது, சிவகளை வந்து தொல்லியல் துறை மட்டுமல்ல, வெடிமருந்து மற்றும் தொழில்நுட்பங்கள் நிறைந்த ஒரு பெரிய இதாக இருக்கு. மீண்டும் வந்து இந்த சிவகளை என்பது கொற்கை பக்கத்திலே இருப்பதுக்குள்ள இந்த மாதிரி மிக ஒரு பக்கத்திலே இருக்கிற கொற்கை துறைமுகப்பட்டினம், அதற்கும் இந்த இருக்கக்கூடிய பராக்கிரம பாண்டியன் குளம் மற்றும் இந்த சிவகலைக்கும் வந்து நீண்ட நெடிய ஒரு தொடர்பு நாங்கள் கருதுகிறோம். அடுத்து வரும் ஆய்வுப் பணிகளே இந்த சிவகலையில் இன்னும் ஆழமாக சென் ஆழமாக எங்களுடைய பணியை முடிக்கிவிட்டு இன்னொரு அறிக்கையை உங்களுக்கு அளிக்கிறேன் என்பதை சொல்கிறேன். நான் வேளாண் விஞ்ஞானி முனைவர் தங்கசாமி, வரலாற்று ஆய்வு மையம், மதுரை.
போதுமா?
ஐயா.